நம்ம சவுத் இந்தியா சினிமாவில் இருக்கிற டாப் டென் ஹீரோயின்கள்லாம் யாரெல்லாம் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, முன்ன வாங்கின சம்பளத்தை விட எவ்வளவு இப்போ எக்ஸ்ட்ரா உயர்த்தி இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹீரோயின்கள் சம்பளம் சமீப காலமாகவே பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு தயாரிப்பாளர் சங்கத்தில் கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க. என்னதான் இந்த மேட்டரை பற்றி பல தடவை பல கூட்டம் போட்டு பேசியிருந்தாலும் இது ஒரு முடிவுக்கு வந்தபாடு இல்லை. ஒரு நடிகையின் படம் நல்லா ஓடி லாபத்தை பல மடங்கு கொடுத்தா அடுத்த படத்துக்கு அதே நடிகையை அதிக தொகை கொடுத்து ஒப்பந்தம் செய்ய தயாரிப்பாளர்கள் போட்டி போடும் நிலைமை இப்போ இருக்கிறதுனால இந்த சம்பள கட்டுப்பாடெல்லாம் சாத்தியமில்லைன்னு சொல்றாங்க. ஹீரோயின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கக்கூடிய படங்கள் ஹீரோவுக்கு இணையா வசூலை அள்ளுவதனால சம்பளத்தை ஹீரோயின்கள் உயர்த்தி கேட்குறாங்க. இந்த லிஸ்ட்ல அந்த டாப் டென் ஹீரோயின்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். தென்னிந்திய நடிகைகளில் அதிகமாக சம்பளம் வாங்கும் நடிகைகள் பட்டியலில் நயன்தாரா முதலிடத்துல இருக்காங்க. ஒரு படத்தில் நடிக்க பன்னெண்டு கோடி வரை சம்பளம் கேட்குறாங்களாம். நயன்தாரா அடுத்தடுத்து டெஸ்ட், மண்ணாங்கட்டி, தனி ஒருவன் டூ, மூக்குத்தி அம்மன் டூ உள்ளிட்ட படங்களை கைவசம் வச்சிருக்காங்க. த்ரிஷா த்ரிஷா ஏற்கனவே நாலு கோடி சம்பளம் வாங்கிய நிலையில இப்போ ஆறு கோடி கேட்குறாங்களாம். இவங்க இப்போ கமல்ஹாசனுடன் தக் லைஃப், அஜித்குமாருடன் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி போன்ற படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. தமன்னா தமன்னா இப்போ சம்பளத்தை நாலு கோடியிலிருந்து அஞ்சு கோடியா உயர்த்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு குத்துப்பாட்டுக்கு ஆட பல கோடி கேட்குறாங்களாம். இது எந்த பாட்டுல இருந்து ஆரம்பிச்சதுன்னா, ரஜினியின் ஜெயிலர் படத்துல இவங்க ஆடின காவாலா குத்துப்பாட்டுக்கு மூணு கோடி சம்பளம் வாங்குனதா தகவல் வெளியாயிருக்கு. பூஜா ஹெக்டே பூஜா ஹெக்டே சம்பளம் மூணு கோடியிலிருந்து நாலு கோடியா உயர்ந்திருக்கு. இவங்க இப்போ எச் வினோத் இயக்கத்துல விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்திலும், கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யாவின் நாற்பத்தி நாலாவது படத்திலும் நாயகியா நடிச்சிட்டு வராங்க. சமந்தா சமந்தா தன்னோட சம்பளத்தை நாலு கோடியிலிருந்து ஆறு கோடியா உயர்த்திருக்காங்க. இவங்க இப்போ சிட்டாடல், ஹன்னி பன்னி வெப் சீரிஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு இந்தி படங்களும் இவங்களுக்கு ஒப்பந்தமாக இருக்கு. சாய் பல்லவி சாய் பல்லவி அமரம் படம் வெற்றிக்கு பிறகு தன்னோட சம்பளத்தை மூணு கோடியா உயர்த்திருக்காங்களாம். இவங்க இப்போ ராமாயண் படத்துல சீதையா நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தெலுங்கு படம், ரெண்டு இந்தி படங்களும் கைவசம் வச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் கீர்த்தி சுரேஷ் மூணு கோடி சம்பளம் வாங்குறாங்க. இப்போ இவங்க ரிவால்வர் ரீட்டா, கன்னிவேடி, இந்தியில் பேபிஜான் போன்ற படங்களை கைவசம் வச்சிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா ராஷ்மிகா மந்தனா தன் சம்பளத்தை நாலு கோடியிலிருந்து பத்து கோடியா உயர்த்தியிருக்காங்க. புஷ்பா படத்துக்கு பிறகு ராஷ்மிகாவின் மார்க்கெட் எகிரியுள்ள நிலையில அடுத்து புஷ்பா டூ வெளியாகி இருக்கு. மேலும் இவங்க தனுஷின் குபேரா படத்திலும் நடிக்கிறாங்க. ரகுல் பிரீத் சிங் ரகுல் பிரீத் சிங் ஏற்கனவே மூணு கோடி சம்பளம் வாங்கிய நிலையில இப்போ நாலு கோடி கேட்குறாங்களாம். ஸ்ரீநிதி செட்டி கேஜிஎஃப் படம் மூலம் பிரபலமான ஸ்ரீநிதி செட்டி தமிழ்ல விக்ரமின் கோப்ரா படத்திலும் நடிச்சிருந்தாங்க. இவங்க இப்போ ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி சம்பளம் கேட்குறாங்களாம்.